ஆமா. பூரா வந்து பூரா இந்த நம்ம இது பூரா அரட்டையில போடுங்க எல்லாமே.
சரி. சரி, பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
வாட்ஸ்அப் தேவையில்லை.
ஆ ஆ, நான் Zohoல போட்டு.
ஆ எல்லாரும் எல்லாரும் அரட்டைக்கு பூரா ஸ்டோர் பண்ணுங்க.
சரி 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 சரி.
நீங்களும் தான். நீங்க தம்பி அரட்டை சாரு எல்லாம் எல்லாரும் அரட்டையை ஸ்டோர் பண்ணி
ஆ சரிங்க ஐயா.
ம்.
நம்ம நிகழ்ச்சியை பூரா அரட்டைக்கு கொண்டு போயிடுவோம். தமிழன் தமிழன்
சரிங்க ஐயா.
சரி சரி.
சிறுவர் வேம்பு, சிறுவர் வேம்பு வாழ்க.
ஆமாம். ம்.
ஆமா.
சரி.
ஒரே எவன் வெள்ளக்கார செய்ய அவங்க மற்ற சட்டம் பண்ணிட்டு இருந்ததை ஜெயிச்சு காட்டான்ல நம்மாலே.
நான் சரி சரி. அது நல்லது தான். அப்படியே செய்வோம், அப்படியே செய்வோம்.
ஆமா ஆமா ஆமா. செய்வோம் சார்.
நான் இறக்கி வச்சு 4 நாள் ஆச்சு. அது செயலி இறக்கி வச்சுட்டேன் நான்.
ஆமா, எனக்கு நம்மளுக்கு தெரியாது. அதனாலதான் இப்ப நானும் அப்போ உங்களுக்கு இது போட்டேன்.
ஆ.
இது போட்டாச்சுன்னா அப்புறம் போயிரும்ல.
நான் இறக்கி இறக்கி வச்சு வணக்கம் போட்டு அது எப்படி
எல்லாரும் ஸ்டோர், எல்லாரும் ஆமா, எல்லாரும் ஸ்டோர் பண்ணிட்டாங்கன்னா இப்ப நான் அடுத்து போட்டேன்னா எனக்கு வந்துடும்.
அதெல்லாம் ரைட்டு தான். என்ன கண்டுபிடிச்சாருன்னு தான் கேள்வி.
ஆ
அதாவது அதெல்லாம் கரெக்டு தான், எல்லாம் சரிதான்.
அதான் சார், அதே அது நிறைய அந்த அவர் போட்டிருக்காருல, அதாவது அத நல்ல பூரா அவன் என்னென்ன வச்சிருக்கானோ கூகுள் எல்லாமே இவர் தயார் பண்றாரு, தயார் பண்ணிட்டார் நெருக்கி.
சரி சரி, பார்க்கலாம்.
ஆ ஆ சரி.
சரி, நல்லது. இப்போ நாம மருத்துவத்தை பற்றி பேசுவோம்.
இது அந்த அரட்டை வந்து வாட்ஸ்அப் ஈக்குவலா எல்லாமே உள்ள வருது, அப்படியே வருது.
சரி சரி. என்ன பண்ணி இந்த 4 நாளா, இந்த நேற்றையே 2 நாளா இப்போ எப்படி இருக்கு உடம்புல, எப்படி இருக்கு?
ஆ சரி. நம்மதே வந்து சார் இந்த நம்ம சகலர் இறந்துட்டாரு.
ஆ.
அது இந்த புதன்கிழமை அதுதான் மொத்தம் நம்ம வந்து 3 நாள், மூணாவது நாள் நாலாவது நாள் போய் அந்த குழிமட்டில் போய் எல்லாம் முடிப்போம்.
ம்
எல்லாம் முடிச்சுட்டு நேற்று தான் கொஞ்சம் ஃப்ரீயானேன்.
ம் ம்.
ஃப்ரீயானேன். அதுல இந்த ஆமா
ஆமா, நாம யோகா மேட்டுக்கு போகணும். அவங்க குளிமேட்டுக்கு போயிட்டாங்க. சாதாரண வாழ்வு வாழ்ந்தவங்க.
ஆமா சாதாரண வாழ்வு.
அவங்க ஆமா, அவங்க குளிமேட்டுக்கு போய் தான் தீரணும்.
ஆமா,
நாம யோக வாழ்வு வாழ்றவங்க யோகா மேட்டுக்கு போகணும்.
அதே அங்கேயும் போய் நம்ம சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி போற ஒரு அரட்டை அடிச்சாச்சு.
ஆ
<laughs> ஐயா அவர் 3 வேளை சோறு சாப்பிட்டாருல, அவருக்கு ஏன் அட்டாக் வந்துச்சு காரணம் சொல்லுன்னு சொன்னேன் எல்லார்ட்டையும்.
ஆ நான் ம். ஆ ஆ ஆ.
3 பேர் சோறு சாப்பிட்டாருல,
ஆமா.
எல்லாம் கறி மீன் எல்லாம் தின்னாருல,
சரி.
அவருக்கு ஏன் அட்டாக் வந்துச்சுன்னு கேட்டேன்.
ஆ. சரி. ம். அருமை அருமை. ஆ.
யாரும் பதில் சொல்ல முடியல.
சரி.
எல்லாம் 3 வேளை சாப்பிட்டாருலப்பா, அவர் நல்லா தானே இருக்கணும், எதுக்கு அட்டாக் வந்துச்சு?
ஆமா. இருக்கணும்ல. ஆ.
நல்லா இருக்கணும்ல, ஏன் அவருக்கு அட்டாக் வந்துச்சு சொல்லு.
சரி.
ம்.
ம்.
ம். 3 வேளையும் சாப்பிட்டு என்ன புரோஜனம்?
ம். சரி.
ஒரு புரோஜனம் இல்ல.
ஆ.
அட்டாக் வந்ததுக்கு காரணமே சோறுதே அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ சரி. ம். ம்.
ஆ.
சரி. ம்.
திருந்துறவங்க திருந்திக்கன்னு சொல்லியாச்சு. எச்சரிக்கை பண்ணியாச்சு.
ஆ சரி. ம்.
ஒரு 10 பேருக்கு முன்னாடி அடிச்சு விட்டேன்.
ம்.
நீங்க எத்தனை நாள் வரீங்க? நீங்க இன்னையோட எத்தனை நாள்?
<laughs> இல்ல அது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் உழப்பிருச்சு.
ஒரு காப்பி தான் எடுத்திருக்காரு. பரவாயில்ல.
இந்த இந்த உழைப்பிருச்சு.
3 காப்பி எடுங்க.
நான் அடுத்து இத இந்த அங்கிட்டு இங்கிட்டு போன வீட்டுல நம்ம இருக்க முடியலைல.
ம்.
ம்.
வெளியே தான் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இந்த ஃபுல்லா பழையபடி அதை பூரா பழையபடி தண்ணிக்கு போகணும்.
இது வழக்கம் கொடுத்து இது மாதிரி நகல் எடுத்துக்கங்க. இது மாதிரி நகல்
ஆமா, கரெக்ட் பண்ணணும்.
இது வச்சுக்கோங்க. ஆ.
இந்த சாப்பிட்டதை வந்து
சரி, சரி.
ம்.
கரெக்ட் பண்ணணும்ல. கரெக்ட் பண்ணிட்டு பழையபடி தண்ணிக்கு
ஆமா.
இல்ல எங்க அந்த உணவு பழக்கத்தை விட்டு கொடுக்காதீங்க.
போகணும்.
இப்ப இருக்க அதே தான் சொன்னேன். உணவு பழக்கத்தை விட்டு கொடுக்காதீங்க.
ஆ. ஆ. அது சூழ்நிலை சரியில்லை சார். அது நம்ம வீட்டுல வந்து ஆ.
ஆஹா. இல்ல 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 இல்ல. நீங்க பலகீனமானவர்னு சொல்லுங்க.
ம். அது ரைட்டு. ஆமா. அது கொஞ்சம் பல ஓட்டம் இருக்கு. அது அம்மா கொஞ்சம் மயக்கம் இருக்கு இன்னும் கொஞ்சம்.
நீங்க தப்பு சொல்லாதீங்க. இயற்கை மேல தப்பு போடாதீங்க. இயற்கை மேலே தவறு சொல்லாதீங்க.
ஆஹா, ஐய, நம்ம மேலதான் தப்பு.
இப்ப சரி, நீங்க பண்ற தப்ப இவரு பண்ணக்கூடாது, இவரு பண்ற தப்பு நீங்க பண்ணக்கூடாது, நான் பண்ற தப்ப அடுத்தவங்க பண்ணக்கூடாது.
நம்மகிட்ட மிஸ்டேக்.
அப்ப இப்ப புரியுங்க, ராஜீவ் காந்தி என்ன சொல்றாருன்னு தெரியுதா?
ஆமாமா.
நான் நல்லா இருந்தேன், எவனோ செத்தான், அவனுக்கு நான் உடம்ப கெடுத்துக்கிட்டேன்.
ஆ.
என்ன ஒரு முட்டாள்தனமான பதில் பாருங்க. இதுதான் இயற்கை பண்ற தீய சக்தி.
ஆமா ம். ஆமாமா.
இது தீய, இந்த பிசாசு உள்ள பிசாசு வந்து உள்ள பூந்துரும்.
அது நம்மள ஏமாத்துறோம். நம்மள நம்ம ஏமாத்திக்கிறோம். ஆமா, ரைட் தான், ரைட் தான். அதுக்கு மயங்க கூடாது.
சரி, எப்படி இருக்கு?
ரைட், ரைட் தான்.
அருமை அருமை. சரி சரி,
ஆமா, இது நீங்க நீங்க எச்சரிக்கை பண்றது நல்லதுதான்.
ஆமா, இதுதான் ஒரு ஆசிரியரோட கடமை.
நல்லதுதான், நல்லதுதான் சார். அப்புறம் இப்படியே சார், இதுதானே குரு கிட்ட வர்றது. ஒரு மண்டையில ஒரு கொட்டு கொட்டுங்க.
ம்.
<laughs> நம்ம மண்டையில கொட்டிக்கிட்டே இருந்தா நம்மளுக்கு ரோசம் வரும்.
ஏன்னா நம்ம சலிச்சு எடுத்துறணும். அதாவது சலிச்சு எடுத்துறணும், சலிச்சு எடுத்துறணும்.
ஆமா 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 ஆமா. செதுக்கணும், செதுக்கு மண்டைய ஒரு செதுக்கு செதுக்கணும்.
ஏன்னா திருப்பி திருப்பி தப்பு பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த நம்ம வந்து மைண்டு சரி செஞ்சுக்கிட்டா அது.
ஏமாற நம்ம ஏமாறக்கூடாது. ஆமா. ம்.
ராஜீவ் காந்தி உங்க அனுபவம் சொல்லுங்க. நேத்து இன்னைக்கு அனுபவம், எங்க போனீங்க? 2 நாளா வேலைக்கு போயிட்டீங்க.
ஆமா ஐயா, 2 நாளா வேலையில இருக்கேன்.
ம்.
அந்த இன்னைக்கு வேலையில தான் இருக்கிறீங்க.
இன்னைக்கு வேலையில தான் இருக்கேன்.
எப்ப விடுதலை உங்களுக்கு? விடுதலை நேரம்
ம்.
இந்த 8 ஹவர் தான் ஐயா. காலைல 6 மணிக்கு வந்தா 2 மணிக்கு முடிஞ்சிடும். அப்புறம் செகண்ட் ஷிஃப்ட் வந்தா 2 மணிலேருந்து 10 மணி வரையும். இது மாறி மாறி.
இப்ப என்ன, இப்ப எந்த நிறை? காலையில 6 to 2?
6 to 2 money.
இது எத்தனை நாளைக்கு?
இன்னைக்கோட இது முடிஞ்சிடும் ஐயா. நாளைக்கு 2 மணிலேருந்து 6 மணி வரையும் 2 நாளைக்கு.
ம்.
ம்.
ஆ 2 நாள் நிகழ்ச்சியை கவனிச்சிட்டு இருக்கிறீங்களா? என்ன பண்றீங்கிறது கவனிச்சிட்டு இருக்கிறீங்களா?
ஆ கவனிச்சேன். வீடியோலாம் பார்த்தேன்.
இப்போ காலையில் ஒன்று போட்டா அது பார்த்தீங்களா? காலையில் போட்டதெல்லாம்?
காலையில ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன். எந்த வீடியோ கரெக்டா தெரியலையே. நீங்களும் ஐயா ஒரு வீடியோ பேசிட்டு இருந்தீங்க.
ம் ம் ம். அது மூன்றாவது நிலையில என்னன்னு பத்தி பேசுறது தான். சரியா? சரி, அப்படி பண்ணுங்க.
சரிங்க.
மறுபடியும் நாம வந்து முடிஞ்சுன்னா இரவு 8 மணிக்கு நம்ம பேசலாம். சரியா?
சரிங்க ஐயா.
ம்.
அப்ப தத்துவ அனுபவத்தை சொல்லுங்க.
சரி.
இந்த மாதிரி சாப்பிட்டதை சொல்லுங்க. நீங்க உங்க கஷ்டத்தை சொல்லுங்க. அப்படி வேலையில இருக்கும், மறுபடியும் வேலைக்கு போயிட்டீங்கம்மா, வேலைக்கு போயிருக்கீங்க. அங்க என்ன கஷ்டம்? நான் எப்படி இந்த வேலையில இருந்து நான் இவ்வளவு ஏன் 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணிருக்கீங்க விளையாட்டா?
ம்.
யாரும் செய்யாத ஒரு பெரிய பணக்காரனை கூட இந்த துணிச்சல் வராது.
ம்.
என்னது?
ம்.
துணிச்சல் வரும்.
சரி, இவரு உங்களுக்கு ராஜீவ் இம்ப்ரூவ்மெண்ட்
ஊர்ல.
சொல்லுங்க ஐயா.
எப்படி இருக்கு? இம்ப்ரூவ்மெண்ட்.
இம்ப்ரூவ்மெண்ட் உடம்பு வேகமா இளைக்குது. ஆனா அந்த விறுவிறுப்பு
இறைக்கிறத விட்டுருங்க. ஆரோக்கிய, அதாவது உடம்புல இந்த வலி நோவுகள் குறைஞ்சிருக்கா?
மூச்சு சுவாசம் நல்லா இருக்கு.
அது ஒண்ணு போதும்ல. அது அதுதான் மெயின். ஆக்சிஜன் உள்ள போனாதே உங்களுக்கு எல்லாமே ரத்தம் சுத்தமாகும்.
அந்த விறுவிறுப்பும் அந்த இளைப்பு.
எனக்கே ஃபர்ஸ்ட் வந்தது என்ன தெரியுமா உங்களுக்கு? நச்சுப்படி ஏறும்போது மூச்சு வாங்கினது தான் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு சிம்டம்ஸே. இந்த மூச்சு வாங்குறது தான் டேஞ்சர்.
ம். ம்.
அது சுத்தமானாலே உங்க உடம்பு ஆரோக்கியமாகுதுன்னு அர்த்தம்.
சரி, அடுத்தது அடுத்தது.
சரிங்க.
நுரையீரல் அடுத்தது ஆமா.
அப்ப நுரையீரல் வந்து திறந்து விட்டாச்சு. நுரையீரல் வந்து திறந்து, அப்ப அது வாழ்க்கையை நீட்டிக்கிற.
அது ம்.
இப்ப அடுத்து என்ன பிரச்சனை சொல்றீங்க சொல்லுவாங்க.
அதான்.
அடுத்த பிரச்சனை சொல்லுங்க ராஜீவ்காந்தி, அடுத்த பிரச்சனை சொல்லுங்க. மூச்சு சரியாயிட்டு வருது.
அந்த என்ன
அடுத்தது பிரச்சனை இன்னும்
ம்.
உடம்பு அப்படியே வெல வெலன்னு இருக்கு ஐயா. அந்த ஒரு நேரம் கால்லாம் வெற வெலன்னு இழுக்குது. மத்தபடி உடம்பு இலகுவா தெரியுது. அந்த சோடையெல்லாம் இருக்கு.
ஆ. ஆ. அதெல்லாம் மெல்ல மெல்ல தான் குறையும். நம்மளுக்கு எடுத்தோன்னே இப்ப நீங்க என்ன 15 நாள் வந்திருப்பீங்களா?
ம். அவ்வளோதான்.
எத்தனை வருஷம் நோய் இது? இப்போ முடியுமா?
பிரச்சனை வந்து 3 மாசம் ஆகுது.
அதாவது வந்து எப்படி நோய் அப்படியே மெல்ல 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 டெவலப் ஆச்சோ அதே மாதிரிதான் உள்ள இருக்கிற நம்ம இது வந்து அப்படியே மெல்ல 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 கீழே இறங்கும். இது உடனே ஒரே நாள்ல தூக்கி அப்படியெல்லாம் நிமித்தாது. உள்ள எவ்வளவு அழுக்கு இருக்கோ எல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் சுத்தம் பண்றது லேசுப்பட்ட வேலையா?
6 மாசம்தான். இது வந்து உங்களுக்கு இங்க 40 வருஷ நோய் இது.
அப்படியே அதான். ஆ. ஆமா.
இது 40 வருஷ சேமிப்பு, 40 வருஷ சேமிப்பை 6 மாசத்துல எடுக்கிறோம். 40 வருஷத்தினுடைய சேமிப்பை 6 மாசம்
ஆ, ஆறு ஆறு. நீங்க ஒரு மாசம், ஆனா கொஞ்சம் ஒரு மாசம் 2 மாசத்துலதான், ஒரு 3 மாசம் 3 மாசம் போனாதான் உங்களுக்கு ஓரளவு ஒரு 50% இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ம்.
பாருங்க. மறுபடியும் இன்னைக்கு இரவு பேசுவோம்.
சரிங்க.
சரியா? நன்றி மேம்.
ஆமா.
சரிங்க.